Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப் பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 1 பேதுருவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் யாரு? நம்மளை விசாரிக்கிற ஆண்டவர். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, கர்த்தருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் விசாரிக்கிற கர்த்தர். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய ஆலயத்தின் பணிமுட்டுகளை விசாரிக்கும்படி விசாரிப்புக்காரர்களை வைத்தாங்க. ராஜாக்குள்ளே அரண்மனையில் பார்த்தீங்கன்னா விசாரிப்புக்காரர்கள் இருந்தாங்க. ஆனால் நம்ம ஆண்டவர் யாரு? விசாரிக்கிறவர். ஆகார தேவன் விசாரித்தார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? உன் நாச்சியார் கரத்தின் கீழ் அடங்கிரு. ஆகார விசாரித்த கர்த்தர் அவர். அது மட்டும் இல்லை, கர்த்தர் என்ன விசாரிப்பாரு? கர்த்தருடைய கண்கள் எப்போதும் வைத்து கொண்டிருக்கிற கானான் தேசத்தை தேவன் விசாரிக்கிற தேசமா இருக்குதாம். கானான் தேசம் நம் முற்பிதாக்களுக்கு கொடுத்த அந்த கானான் தேசத்தை தேவன் விசாரிக்கிற தேசம் சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல பார்த்தீங்கன்னா. அன்பு தேவ ஜனமே, நம்ம ஆண்டவர் யாரு? விசாரிக்கிறவர் ஆண்டவர். கர்ப்பவதியாகிய ஒரு ஸ்திரீ தம் பிள்ளை ஒன்றோடு ஒன்று வயிற்றுல இருக்கிற தம் பிள்ளையை என்னவா இருக்கும் பிள்ளை, இப்படி ஒரு காரியங்கள் நமக்கு நடக்கிறதே என்பதை விசாரிக்க ஒரு சகோதரி போனாங்க. ரெபேக்காள் ஆண்டவரத்துல வயிற்றுல இருக்கிற பிள்ளைகளுக்காக விசாரிச்சாங்க. இன்னைக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை விசாரிக்கிற தேவன். இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவ ஜனமே, அவர் நம்ம காலைதோறும் நம்மளை விசாரிக்கிறார். காலைதோறும் விசாரிக்கிறார். தெய்வ சபையில தேவன் எழுந்தருளுவார். தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிப்பார். சங்கீதத்துல வாசிக்கும் போது தெய்வ சபையில தேவன் எழுந்தருளுவாராம், தேவர்களின் நடுவில் அவர் நியாயம் விசாரிப்பார். நம்ம ஆண்டவர் யாரு? நியாயம் விசாரிக்கிற ஆண்டவர். இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் சொல்லுங்க, ஒரு கவலை ரெண்டு கவலை இல்லை, கவலைகள் எல்லாம் எதெல்லாம் குறித்து நீங்க கவலைப்படுறீங்களோ, எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள், அவர் மேல் வைத்து விடுங்கள், அவரிடம் விட்டு விடுங்கள், அவரிடம் கொடுத்து விடுங்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டு அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். சொல்லுங்க, அவர் மீது வைத்து விடுங்கள், அவர் மேல் வைத்து விடுங்கள், அவர் மீது வைத்து விடுங்கள், அவரிடம் கொடுத்து விடுங்கள், அவரிடம் விட்டு விடுங்கள், அவரிடம் ஒப்படைத்து விட்டுங்க. இன்றைக்கு நம்மளால முடியாத காரியம் அநேக உண்டு அன்பு தேவஜனமே. தேவன் உங்களை விசாரிக்கிற தேவன். ஹல்லேலூயா. உங்களை விசாரிக்கிற தேவன். நம்மளால இன்னைக்கு நிச்சயம் முடியாது. சங்கீதக்காரர் தாவீது ஒரு பாடல் பாடும்போது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஹல்லேலூயா. மத்தேயு 11:28 வாசிக்கும் போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற கர்த்தர் அவர். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, சில நேரம் நம்ம மனத்தாழ்மை, ஆண்டவரே என் இயலாமைகள் அநேக உண்டு ஆண்டவரே, எனக்கு பலவீனங்கள் உண்டுப்பா, எனக்கு அநேக இயலாமைகள் உண்டு, ஏமாற்றம் இருக்கு, எனக்கு தோல்வி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை முழுமையா மனத்தாழ்மையோட கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணுங்க, ஒப்பு கொடுக்கணும். இன்றைக்கு அந்த விசாரிக்கிற கர்த்தர், நம்மளை விசாரிக்கிற கர்த்தருடைய சமூகத்துல மனத்தாழ்மையோடு நம்ம ஒப்பு கொடுத்தணும். ஆண்டவரே என் பலவீனங்கள் இப்படி அப்பா, என் சுகவீனங்கள் இப்படி ஆண்டவரே, என் இயலாமைகள் இப்படி இருக்கு, எனக்கு ஏமாற்றம் இப்படி இருக்கு, எனக்கு அநியாயமான காரியங்கள் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை முழுமையை ஒப்பு கொடுக்கணும். மனத்தாழ்மையோடு என் குறைவை மாற்றுங்க ஆண்டவரே, என் குறைவை மாற்றுங்க ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கும்போது நம்ம கர்த்தர் என்ன செய்வார்? அவர் நம்மளை கவனித்துக் கொள்வார். விசாரிக்கிறவரானபடியால் அவர் மேல் வைத்து விடுங்கள். அந்த வைக்கும்போது கர்த்தர் நமக்கு செய்கிற காரியம் என்ன? நமக்கு நம்மளை கவனித்துக் கொள்வார், நமக்கு உதவி செய்வார். அது மட்டும் இல்லை, நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். கவலைகளை அவர் சமூகத்தில் வைக்கும்போது நமக்கு கிடைக்க வேண்டிய காரியம் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? அவர் நம்மை கவனித்துக் கொள்வார். என் பிள்ளைங்க என்ன காரியங்களுக்காக கலங்கி நிற்கிறாங்க, என்ன சூழ்நிலைகளை உதவியற்று நிற்கிறாங்க, என்ன எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க, எந்த சூழ்நிலை இருக்கிறாங்க, அவர்களை சூழ்ந்துள்ள காரியங்கள்லேருந்து, பிள்ளைகளை சூழ்ந்திருக்கிற காரியங்கள்லேருந்து அவர்கள் விடுதலையாக்கும்படி, உதவி செய்யும்படி தேவன் நம்மளை கவனித்துக் கொள்வார். அன்பு தேவ ஜனமே, தேவன் நம்மளை கவனித்துக் கொள்வார். நம்மளை சூழ்ந்திருக்கிற காரியங்கள்லேருந்து நம்ம விடுதலை படும்படி, விடுதலை கொடுக்கும்படி நமக்கு தெய்வீக ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார், விசுவாசத்தை கொடுப்பார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அன்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அன்பு, சிலுவையில் நமக்காய் மரித்த அன்பு பெரியது அன்பு தேவஜனமே. அது மட்டும் இல்லை, போதுமான கிருபை நம்மளை தாங்கும். அவருடைய போதுமான கிருபை நம்மளை தாங்க. சொல்லுங்க, என்னை கவனித்து கொள்ளுகிற ஆண்டவர், எனக்கு உதவி செய்கிற தேவன் அவர், எனக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவன் அவர், இந்த உலகம் தரக்கூடாத தெய்வீக சமாதானத்தை எனக்கு கொடுக்கிற தேவனை நான் ஆராதிக்கிறேன். இன்றைக்கு என்னை விசாரிக்கிற தேவன் ஒருவர் உண்டு. இன்னைக்கு அவர் சமூகத்தில் நான் வைக்கும்படி வந்திருக்கிறேன், அவர் கரத்தில் கொடுக்கும்படி வந்திருக்கிறேன், அவர் கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கும்படி, என்னுடைய பிரச்சனைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கும்படி நான் வந்திருக்கிறேன். ஒருவேளை அநேக பலவீனத்தின் மத்தியில் இருக்கலாம், சுகவீனத்தின் மத்தியில் இருக்கிறான், கடன் பிரச்சனைகள் மத்தியில் இருக்கிறான், சமாதான குறைச்சலோடு இருக்கலாம். இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அந்த கால வேளையில தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, உங்க கணவரை ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு என்ன காரியங்களை போராட்டம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்படைச்சிருங்க. சொல்லுங்க, ஒப்படைச்சிருங்க, ஒப்பு கொடுத்துடுங்க. அப்பா நீங்க பார்த்து கொள்ளுங்க, என் கணவரை, என் மனைவியை, என் பிள்ளைய என் பலவீனங்களை என் சுகவீனங்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரே. இன்றைக்கு நீர் அதை கவனித்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறீரப்பா. நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறீரப்பா. நீர் எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. இப்படி போதுமான கிருபை என்னால் எங்களை தாங்குமே. எல்லாவற்றிலிருந்தும் அந்த மேற்கொள்ளும்படி தெய்வீக ஞானத்தை அப்பா உம்மை துதிக்கிறோம். விசுவாசத்தை அன்பை நீர் எங்களுக்கு கொடுப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க அன்பு தேவஜனமே. அப்படியாப்பட்ட தேவன் உங்களுக்கு உண்டு. அப்படியாப்பட்ட ஒரு தேவன் உங்களுக்கு உண்டு. அவர் தாமே உங்களை விசாரிக்கிற கர்த்தராக இருக்கார். ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும் கண்களை மூடி ஆண்டவரே, இந்த ஒரு நிமிஷம் ஆண்டவரே, இன்றைக்கு என் துன்பங்கள் மாறும்படி, என் துயரங்கள் மாறும்படி, என் கண்ணீர்கள் மாறும்படி, என் வேதனைகள் மாறும்படி நீர் கொடுத்த வார்த்தையின் படிப்பா நீர் எங்களை விசாரிக்கிற கர்த்தரப்பா. ஹalleluya லார்ட். உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. என்னை விசாரிக்கிறவர், என் கரத்தில் கொடுத்த குடும்பத்தை விசாரிக்கிறவர் அப்பா, நீர் கொடுத்த பிள்ளைகளுடைய காரியங்களை என்னிடத்துல விசாரிப்பீரப்பா. உண்மை உள்ளவன் என்று நம்பி இந்த கனமான ஊழியத்தை கொடுத்துருக்கிறீங்களப்பா. நீர் விசாரிக்கிற கர்த்தரப்பா. குடும்பத்தை, பிள்ளைகளை, பிள்ளைகளோட காரியங்கள் எல்லாவற்றையும் விசாரிக்கிற கர்த்தரப்பா. இன்றைக்கு எங்களை முழுமையாக மனத்தாழ்மையோட ஒப்பு கொடுக்கிறோம். என் பலவீனங்கள் சுகவீனங்கள் மாறும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். என் இயலாமைகள் மாறும்படி, என் ஏமாற்றங்கள் மாறும்படி, பிள்ளைகளோட வாழ்க்கை மாறும்படி, என் குடும்பத்துல அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. குடும்ப சூழ்நிலைகள் மாறும்படி ஒப்பு கொடுக்கிறோம். எந்த சூழ்நிலையிலிருந்து இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ அப்பா, அந்த சூழ்நிலையை மாற்ற வல்லமுள்ள தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் கவனித்துக் கொள்வீரப்பா. நீர் எங்களுக்கு உதவி செய்வீரப்பா. நீர் அந்த காரியங்களை சமாதானத்தை கொடுப்பீரப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக ஞானம், உம்முடைய விசுவாசம், உம்முடைய அன்பு எங்களை நடத்தும், உம்முடைய கிருபை எங்களை தாங்கும். அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி. ஜெபிச்ச ஆண்டவரே, அடியாள் கூட சேர்ந்து ஜெபிச்ச ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, உங்க கவலைகள் மாறுவது நிச்சயமே, உங்க கண்ணீர்கள் மாறுவது நிச்சயமே. அவர் உங்களை விசாரிக்கிற கர்த்தர் அவர். ஹalleluya, ஹalleluya. அந்த கிருபையின் தேவன் உங்களை தாங்கி வழி நடத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.